கற்றல் அறிவொளியகத்தினை திறந்து வைப்பதற்காக ஆனந்த நடன சிவயோகர் ஐயா அவர்களையும் திருநிலை சிவயோக வித்யா அம்மா அவர்களையும் அழைத்து நிற்கின்றோம். இருவரும் இணைந்து கற்றல் அறிவொளியகத்தினை திறந்து வைக்கின்றார்கள். அடுத்து நூல் வெளியீடு இங்கே இடம்பெற உள்ளது. தொடர்ந்து சிறு தகவலாக இங்கே கற்றல் அறிவொளியகம் நூலக திறப்பு நடைபெற உள்ளது. திருக்கோவில் ஒன்று அமையுமா என்ற கேள்வி இருந்த இடத்தில் அங்கே அப்பன் வந்து அமர்ந்தான். அவன் சொந்த நிலத்தில் வாழ்வானா என்ற போது அவன் சொந்த நிலத்தில் இருந்தான். திருவிழா கொண்டாட்டங்கள் நடைபெறுமா என்ற பொழுது அதெல்லாம் நடந்தது. தேர் திருவிழா நடக்குமா என்றால் அதுவும் நடந்தது. மூன்று தேர் ஓடுமா என்று ஓடும் என்று சொன்ன பொழுது இது நடப்பதற்கு வாய்ப்பிருக்கா என்று சிந்தித்தவர்களிடத்தில் அதுவும் நடந்தது. இன்றைக்கு சொந்த நிலத்தில் ஒரு தனித்து ஒரு மதம் சார்ந்த வழிபாடாக மட்டும் இல்லாமல் எங்களுடைய இனம் சார்ந்த தேவைகளையும் கருத்தில் கொண்டு ஒரு நூலகம் ஒன்று இங்கே அமைக்கப்பட்டிருக்கின்றது. செவ்வாய் வெள்ளி நாட்களில் திருப்பூசைகள் நடைபெறும் கால நேரத்தில் அந்த இடம் திறந்திருக்கும். நீங்கள் இங்கிருந்தும் வாசித்து பயன்பெறலாம். வீட்டில் எடுத்து செல்வதென்றாலும் நீங்கள் அங்கே பதிந்துவிட்டு எடுத்து சென்று ஒரு வாரமோ 2 வாரமோ ஒரு மாதமோ அந்த புத்தகத்தினை பொக்கிஷமாக பாவித்து மீள கொண்டு வந்து ஒப்படைத்து கொள்ளலாம். மற்றும் திருவிழா காலங்களில் ஆலயம் திறந்திருக்கும் நேரமெல்லாம் இந்த நூலகமும் திறந்திருக்கும். இங்கே ஆன்மீகம் சம்பந்தப்பட்ட நூல்கள் மட்டுமல்ல, வாழ்வியலுக்கு தேவையான அத்தனை நூல்களும் இங்கே நிறைவாக கிடைக்கப்பெற்றிருக்கின்றது. 200க்கும் மேற்பட்ட புத்தகங்கள் இங்கே இருக்கின்றது. அத்தோடு உங்களிடத்தில் இருக்கக்கூடிய பயனுள்ள புத்தகங்கள் தேவையில்லாமல் எங்கேயாவது இருந்தால் அதை பயன்பெறக்கூடிய இடத்தில் கொண்டு வந்து சேர்ப்பிக்கவும். இந்த இடத்தில் நீங்கள் அதை கொண்டு வந்து வைத்தீர்கள் என்றால் அதனால் பயன்பெறுபவர்கள் நிறையவே உண்டு. அதை தொடர்ந்து இங்கே பிரெஞ்சு மொழியில் அமைந்த புத்தகங்களும் வைப்பதாக சொல்லப்பட்டிருக்கின்றது இனிவரும் காலங்களில். எனவே மிகச்சிறந்த ஒரு அறிவு பெட்டகமாக இந்த இடம் அமையும். இந்த நேரத்தில் இன்னொரு விடயத்தையும் ஞாபகமூட்ட கடமைப்பட்டுள்ளேன். பேர்ன் சைவநெறி கூடத்தில் tamil களரி எனும் tamil நூல் பாதுகாப்பகம் ஒன்று அங்கே அமைக்கப்பட்டிருக்கின்றது. தமிழர்களுடைய வரலாற்றினை தேடி அது தொடர்பான ஆவணப்படுத்தல்களை மேற்கொள்ளுமாறு எங்களுடைய தேசிய தலைமையினால் பணிக்கப்பட்டதற்கு அமைய திரு முருகர் குணசிங்கம் அவர்களின் பல்லாண்டு கால உழைப்பு, தேடல் அத்தனையும் ஒருங்கு சேர்ந்து 2009ஆம் ஆண்டு எங்களுடைய யுத்த மௌனிப்புக்கு பின்னர் அதை எங்கே ஒப்படைப்பது என்ற ரீதியில் திரிந்த பொழுது அதற்கு பொருத்தமான இடம் எங்களுடைய சைவநெறி கூடம் என்ற தெரிவுக்கு அமைவாக அத்தனை ஆவணங்களும் தமிழர் களரியில் அங்கே பாதுகாப்பாக வைக்கப்பட்டிருக்கின்றது. எனவே பேர்னுக்கு நீங்கள் சென்றால் கூட அங்கே எங்களுடைய புத்தகங்கள், ஆவணங்கள், எங்களுடைய வரலாற்று பதிவுகள் எல்லாத்தையும் நீங்கள் கண்டுகொள்ளலாம். உணவு இடைவேளை நிறைவு பெற்றுவிட்டது. எனவே அனைவரும் உள்ளே வந்தால் அடுத்த கட்டம் புத்தக வெளியீட்டிற்கு நாங்கள் செல்லலாம். கற்றல் அறிவொளியக திறப்பு ஆனந்தப்போ நடன சிவயோகர் ஐயா அவர்களும் திருமதி சிவயோகர் வித்யா அம்மா அவர்களும் இணைந்து கற்றல் அறிவொளியகத்தினை திறந்து வைக்கின்றார்கள். இந்த நிகழ்வு முடிந்ததும் நீங்கள் உள் சென்று எங்களுடைய நூலகத்தினை நீங்கள் பார்வையிடலாம்.
எங்கும் சிவமே, எல்லாம் சிவமே, எங்கும் தமிழே, எதிலும் தமிழே. சிவமும் தமிழும் தமிழும் சிவமும், சிவமே தமிழே, தமிழே சிவமே. ஆதி முதலே ஆதி முதலே அந்தமில்லானே சுந்தர வடிவே ஞானலிங்கா. நம சிவாய நம சிவாய நம சிவாய நம சிவாய நம சிவாய நம சிவாய ஓம். நம சிவாய நம சிவாய நம சிவாய ஓம். நம சிவாய நம சிவாய நம சிவாய ஓம். அமுதான செந்தமிழில் மூன்றானவன் எங்கள் முக்கண் மோதவன் முப்புறம் எரித்தவரே. மறையான வேதத்தில் நான்கானவன் எங்கள் உள்ளத்தில் என்றும் ஐந்தெழுத்தானவனே. நறுங்குழல் மடவாள் மங்கை நல்லாளுடன் திருநடனம் புரியும் பிள்ளை கூத்தனே. பிறை நூதல் வடிவாள் உண்ணாமுலையாளுடன் களிநடனம் புரியும் அண்ணாமலையானே. ஐந்தெழுத்தான அநாதியான அற்புத திருக்கடலே, சத்தியும் சித்தியும் முத்தியுமான ஆனந்த பெருவடிவே. ஐந்தெழுத்தான அநாதியான அற்புத திருக்கடலே, சத்தியும் சித்தியும் முத்தியுமான ஆனந்த பெருவடிவே. எங்கும் சிவமே எல்லாம் சிவமே, எங்கும் தமிழே எதிலும் தமிழே. சிவமும் தமிழும் தமிழும் சிவமும், சிவமே தமிழே தமிழே சிவமே. அழகான சுவிஸ் மண்ணில் நிலையானவன் எங்கள் செந்தமிழ் செவ்வோன் எம்முடன் இருப்பவனே. பண்ணோடு தனி பாட அருளானவன் எங்கள் திருப்பாடல் தனி கேட்டு ஆனந்தம் கொள்பவனே. அகம் குளிர் வடிவாய் ஞானாம்பிகையுடன் அருள்மழை பொழியும் எல்லையில் அத்தனே. எழில் புனல் சூடி வெள்ளை விடைமேல் பிறை நுதலாளுடன் எழுந்தருள் புரிபவனே. மத்தினி வாசா அக்கினி கேசா ஞானலிங்கேச்சுரரே, வித்தியும் புத்தியும் சக்தியுமான ஞான திருவுருவே. மர்த்தினி வாசா அக்கினி கேசா ஞானலிங்கேச்சுரரே, வித்தியும் புத்தியும் சக்தியுமான ஞான திருவுருவே. எங்கும் சிவமே எல்லாம் சிவமே, எங்கும் தமிழே எதிலும் தமிழே. சிவமும் தமிழும் தமிழும் சிவமும், சிவமே தமிழே தமிழே சிவமே. ஆதி முதலே ஆதி முதலே அந்தமில்லானே சுந்தர வடிவே ஞானலிங்கா. எங்கும் சிவமே எல்லாம் சிவமே, எங்கும் தமிழே எதிலும் தமிழே. சிவமும் தமிழும் தமிழும் சிவமும், சிவமே தமிழே தமிழே சிவமே.